தெற்கு ரயில்வே திருச்சிராப்பள்ளி ரயில்வே கோட்டத்தின் கீழ் 2024-2025 நிதியாண்டில் பயணிகள் மற்றும் சரக்கு பிரிவின் மூலமாக எவ்வளவு வருவாய் ஈட்டப்பட்டுள்ளது என்பது தொடர்பான தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் முதல் 10 ரயில் நிலையங்கள், அதாவது அதிக வருவாய் ஈட்டக்கூடிய முதல் 10 ரயில் நிலையங்கள் பட்டியலிடப்பட்டிருக்குது. இதில் மிகவும் குறைவான ரயில்கள் மட்டுமே செல்லக்கூடிய பல்வேறு ரயில் நிலையங்கள் அதிக வருவாய் ஈட்டி இருக்குது. மேலும் எந்தெந்த ரயில் நிலையங்களுக்கு எந்தெந்த வசதிகள்லாம் தேவைப்படுது, இவையெல்லாம் பற்றி தான் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானை போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தெற்கு ரயில்வேயின் கீழ் திருச்சிராப்பள்ளி ரயில்வே கோட்டத்தில் 2024-2025 நிதியாண்டில் மொத்தமாக 1461.2 கோடி ரூபாய் வருவாயாக ஈட்டப்பட்டிருக்கின்றது. பயணிகள் மற்றும் சரக்கு இரண்டையும் சேர்த்து இந்த நிதியாண்டில் திருச்சிராப்பள்ளி ரயில்வே கோட்டத்திற்கு உட்பட்டு 38.6 மில்லியன் ரயில் பயணிகள் பயணித்திருப்பதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. மேலும் 14.7 மில்லியன் அளவிற்கு சரக்குகள் கையாளப்பட்டுள்ளதாகவும் இதன் மூலமாக சரக்கு ரயில்கள் பிரிவில் 827 கோடி ரூபாய் வருவாயாக திருச்சிராப்பள்ளி கோட்டம் ஈட்டியிருக்கிறது. அதே போலவே பயணிகள் பிரிவில் 520 கோடி ரூபாய் வருவாயாக ஈட்டியிருக்கிறது. பார்சல் மற்றும் சிறப்பு ரயில்கள் மூலமாக 42.2 கோடி ரூபாய் வருவாயாக திருச்சிராப்பள்ளி கோட்டம் ஈட்டியிருக்கிறது. மற்றும் இதர பிரிவுகள் மூலமாக பல கோடி ரூபாய் வருவாயாக ஈட்டப்பட்டிருக்குது. இதில் பயணிகள் பிரிவின் கீழ் முதல் 10 ரயில் நிலையங்கள் தரவரிசைப்படுத்தப்பட்டிருக்குது. இந்த 10 ரயில் நிலையங்கள் முதல் அதிக வருவாய் ஈட்டக்கூடிய ரயில் நிலையங்களாக திருச்சிராப்பள்ளி கோட்டத்தில் இருக்குது. எந்தெந்த ரயில் நிலையங்கள் அது அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். இதில் முதல் ரயில் நிலையமாக வரக்கூடியது திருச்சிராப்பள்ளி சந்திப்பு. இந்த ஆண்டில் மொத்தமாக 169.27 கோடி ரூபாய் வருவாயாக ஈட்டி முதல் இடத்தில் இருக்குது. இரண்டாவதாக விழுப்புரம் சந்திப்பு 50.52 கோடி ரூபாய் வருவாயாக ஈட்டி இரண்டாவது இடத்துல இருக்குது. மூன்றாவதாக தஞ்சாவூர் சந்திப்பு 47.2 கோடி ரூபாய் வருவாயாக ஈட்டி மூன்றாவது இடத்துல இருக்குது. இதுதான் முதல் 3 ரயில் நிலையங்கள். நான்காவது இடத்தில் உள்ளது கும்பகோணம் ரயில் நிலையம் 30.78 கோடி ரூபாய் வருவாயாக ஈட்டி நான்காவது இடத்துல இருக்குது. ஐந்தாவது இடத்துல மயிலாடுதுறை சந்திப்பு 27.28 கோடி ரூபாய் வருவாயாக ஈட்டி இருக்குது. ஆறாவது இடத்தில் நாகப்பட்டினம் சந்திப்பு 21.90 கோடி ரூபாய் வருவாயாக ஈட்டி ஆறாவது இடத்துல இருக்குது. ஏழாவது இடத்துல புதுச்சேரி ரயில் நிலையம் 21.67 கோடி ரூபாய் வருவாயாக ஈட்டி இருக்குது. எட்டாவது இடத்துல திருவண்ணாமலை ரயில் நிலையம் 19.9 கோடி ரூபாயும், ஒன்பதாவது இடத்தில் விருதாச்சலம் சந்திப்பு 15.9 கோடி ரூபாய் வருவாயாக ஈட்டி இருக்குது. பத்தாவது இடத்தில் திருவாரூர் சந்திப்பு 14.25 கோடி ரூபாயும் வருவாயாக ஈட்டி இருக்குது. இந்த 10 ரயில் நிலையங்கள் தான் அதிக வருவாய் ஈட்டக்கூடிய முதல் 10 ரயில் நிலையங்களாக திருச்சிராப்பள்ளி ரயில்வே கோட்டத்தில் தரவரிசைப்படுத்தப்பட்டிருக்குது. இந்த தகவல்கள் அனைத்தும் RTI என்று அழைக்கப்படும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக பெறப்பட்ட தகவல்கள் ஆகும். இந்த முதல் 10 ரயில் நிலையங்கள் பட்டியலில் கடந்த 2 ஆண்டுகளாக இருந்த ஒரு ரயில் நிலையம் தற்போது மூன்றாவது இடத்திற்கு வந்திருக்குது. அதே போலவே இரண்டாவது இடத்துக்கு ஒரு ரயில் நிலையம் முன்னேறி இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். கடந்த ஆண்டு வரை திருச்சிராப்பள்ளி ரயில்வே கோட்டத்தில் தரவரிசைப்படுத்தப்பட்ட 10 ரயில் நிலையங்கள் பட்டியலில் இரண்டாவது ரயில் நிலையமாக தஞ்சாவூர் தான் இருந்து வந்தது. இந்த ஆண்டின் வருவாய் அடிப்படையில் மூன்றாவது இடத்துக்கு தஞ்சாவூர் மாறி இருக்குது. கடந்த ஆண்டு வரை மூன்றாவது இடத்தில் இருந்து வந்த விழுப்புரம் சந்திப்பு தற்போது இரண்டாவது இடத்துக்கு மாறி இருக்குது. இந்த ஆண்டு விழுப்புரம் சந்திப்பு 50 கோடி ரூபாய்க்கு மேலும் தஞ்சாவூர் சந்திப்பு 47 கோடி ரூபாய்க்கு மேலும் வருவாய் ஈட்டிருக்குது.
ஒரு 3 கோடி ரூபாய் இடைவெளியில தான் இந்த இரண்டு ரயில் நிலையங்கள் பார்த்தீங்கன்னா தரவரிசைப்படுத்தப்பட்டிருக்குது. இதே போலவே மிகவும் குறைவான ரயில்கள் மட்டுமே இயங்கக்கூடிய நாகப்பட்டினம் ரயில் நிலையம் தற்போது 6வது இடத்தில் இடம்பெற்றிருக்குது. 21 கோடியே 90 லட்சம் ரூபாய் வருவாய் ஈட்டி இந்த ஆண்டு 6வது இடத்துல இருக்கிற நாகப்பட்டினம் சந்திப்பின் வழியாக மொத்தமாக இரண்டே இரண்டு எக்ஸ்பிரஸ் ரயில்கள் மட்டும்தான் தினமும் இயக்கப்படுது. ஒன்று காரைக்கால் எர்ணாகுளம் செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸ், மற்றொன்று காரைக்கால் தாம்பரம் செல்லக்கூடிய கம்பன் எக்ஸ்பிரஸ். இந்த இரண்டு ரயில்கள் தான் இந்த நாகப்பட்டினம் வழியாக செல்லக்கூடிய தினசரி எக்ஸ்பிரஸ் ரயில்கள். இது மட்டுமல்லாமல் வாராந்திர ரயில்கள் ஒரு சில ரயில்கள் இயக்கப்பட்டாலும் பயணிகள் பிரிவில் ரயில்கள் என்பது மிகவும் சொற்ப அளவிலே உள்ள ஒரு ரயில் நிலையம் தான் நாகப்பட்டினம் சந்திப்பு. பெங்களூர், வேளாங்கண்ணி, தஞ்சாவூர், திருச்சி போன்ற பகுதிகளுக்கு பயணிகள் ரயில்கள் இயக்கப்படுகின்றது. ஆனாலும் வேளாங்கண்ணிக்கு செல்ல வேண்டும் என்றால் அனைத்து பயணிகளும் நாகப்பட்டினத்தில் தான் இறங்க வேண்டும். ஏனென்றால் வேளாங்கண்ணிக்கு சொற்ப அளவிலேயே ரயில்கள் உள்ளது, அதிக அளவிலான ரயில்கள் கிடையாது. இவ்வளவு வருவாய் ஈட்டக்கூடிய நாகப்பட்டினம் சந்திப்பின் மூலமாக இதுநாள் வரை மதுரைக்கு கூட தினசரி ரயில் இல்லை என்பது ஒரு மிகப்பெரிய அவல நிலையாக இருந்து வருகிறது இப்போது வரை. காரைக்கால் நாகப்பட்டினம் பகுதிகளிலிருந்து மதுரைக்கு தினசரி ரயில் இயக்க வேண்டும் என்கிற கோரிக்கை பல பல ஆண்டுகளாகவே இருந்து வருகிறது இது நாள் வரை. ஆனால் இப்போது வரை அந்த ஒரு கோரிக்கை நிறைவேற்றப்படாமல் தான் இருக்குது. மேலும் 19.9 கோடி ரூபாய் வருவாய் ஈட்டி 8வது இடத்துல திருவண்ணாமலை ரயில் நிலையம் இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். இவ்வளவு வருவாய் ஈட்டியும் திருவண்ணாமலை வழியாக அதிக ரயில்கள் இருக்குதான்னு கேட்டீங்கன்னா மிகவும் சொற்ப அளவிலான ரயில்கள் தான் திருவண்ணாமலை வழியாக இயங்கி வருது. வாரத்தில் ஒரு நாள், 2 நாள், 3 நாள் இது போன்ற ரயில்கள் தான் இந்த வழித்தடத்தின் வழியாக செல்கிறது. இது நாள் வரை தினசரி எக்ஸ்பிரஸ் வகையிலான ரயில் எங்கும் கிடையாது. இது தவிர ஹைதராபாத்திலிருந்து பல்வேறு சிறப்பு ரயில்கள் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு இந்த திருவண்ணாமலை வழியாக இயக்கப்படுறாங்க. மேலும் காட்பாடி, திருப்பதி, மன்னார்குடி போன்ற பல்வேறு பகுதிகளுக்கு எக்ஸ்பிரஸ் ரயில்கள் இயக்கப்படுது. இந்த சொற்ப அளவிலான ரயில்கள் மூலமாகவே சுமார் 10 கோடி ரூபாய் அளவில் வருவாய் ஈட்டிருக்குது திருவண்ணாமலை ரயில் நிலையம். மேலும் திருச்சி ரயில்வே கோட்டத்தில் தஞ்சாவூர் விழுப்புரம் இடையே இரட்டை ரயில் பாதை மயிலாடுதுறை சிதம்பரம் வழியாக அமைக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை நீண்ட நாட்களாகவே இருந்து வருகிறது. இந்த பணிகள் அனைத்தும் முடிக்கப்பட்டால் இந்த வழித்தடத்தின் வழியாக அதிக அளவிலான பயணிகள் ரயில்களை இயக்க முடியும். மேலும் காரைக்கால் தஞ்சாவூர் இடையும் இரட்டை ரயில் பாதை அமைக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை சர்வே நிலையிலேயே தற்போது வரை இருந்து வருது. தற்போது இந்த வழித்தடம் 100% சாச்சுரேஷன் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த வழித்தடத்தில் கூடுதலாக பயணிகள் ரயில்களையும் இயக்க முடியாது அப்படிங்கிற ஒரு பதில தான் திருச்சிராப்பள்ளி ரயில்வே கோட்டம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த வழித்தடத்தில் செல்லக்கூடிய அதிக அளவிலான சரக்கு ரயில்கள் காரைக்கால் துறைமுகத்துக்கு தான் செல்கிறது. காரைக்கால் துறைமுகத்திலிருந்து நிலக்கரி பார்த்தீங்கன்னா பல்வேறு பகுதிகளுக்கு கொண்டு செல்லப்படுது. இந்த காரைக்கால் துறைமுகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து இரட்டை ரயில் பாதையாக மாற்ற வேண்டும் என்கிற கோரிக்கை அந்த பகுதி மக்கள் பல வருடங்களாகவே முன் வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஒற்றை ரயில் பாதையாக இருப்பதனால உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி மாதா பேராலயம், நாகூர் தர்கா, காரைக்கால், திருநள்ளார் போன்ற பல்வேறு பகுதிகளுக்கு வரக்கூடிய பக்தர்கள் மிகவும் பாதிக்கப்படுவதாக ஒரு புகாரை தொடர்ந்து அவங்க முன் வச்சுட்டே இருக்கிறாங்க. மேலும் புதுச்சேரி ரயில் நிலையம் 21.27 கோடி ரூபாய் வருவாயாக ஈட்டி 7வது இடத்துல இருக்குது. புதுச்சேரியிலிருந்து மிகவும் குறைவான ரயில்கள் தான் இயக்கப்பட்டு வருது. பல்வேறு பகுதிகளுக்கு வாரத்தில் 2 நாள், 1 நாள் போன்ற ரயில்கள் தான் இயக்கப்படுது. ரீசெண்டா கூட காச்சிகுடா, அதாவது ஹைதராபாத்துக்கும் ஆந்திர மாநிலத்தின் காக்கிநாடாவுக்கும் வாரத்தில் 3 நாட்களுக்கு நேரடி ரயில் இணைப்பு கொடுத்தாங்க. இதன் மூலமாக அங்கிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு செல்லக்கூடிய ஒரு புதிய இணைப்பும் புதுச்சேரிக்கு கிடைக்கப்பெற்றது.
என்றால் புதுச்சேரியின் ஒரு மாவட்டம் தான் ஏனாம் மாவட்டம். அங்கிருந்து நேரடி இணைப்பு என்பது காக்கிநாடா ரயில் மூலமாக கிடைக்கப்பெற்றது. இவ்வாறு பல்வேறு பகுதிகளுக்கு ஏற்படுத்தப்படும் புதிய இணைப்புகள் மூலமாக திருச்சிராப்பள்ளி ரயில்வே கோட்டத்தில் பல ரயில் நிலையங்கள் அதிக அளவிலான வருவாய் ஈட்டியிருக்குது. இதுதான் 2024-2025ஆம் ஆண்டிற்கான முதல் 10 ரயில் நிலையங்களாக திருச்சிராப்பள்ளி கோட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதிக பயணிகள் பயன்படுத்தக்கூடிய முதல் 10 ரயில் நிலையங்கள் இதுதான். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.